எல்லோருக்கும் அலைக்கும் வரமத்துலாஹி வபர்காத்து தினமும் காலையில் சுபு தொழுதுவிட்டு நாம் இந்த திகர்களை ஓதி வர வேண்டும் நாம் எப்பொழுதும் சலவாத் முதலில் ஓதிவிட்டு தான் ஓத வேண்டும் சலல்லா வலா முகமது சலல்லா அலெஹி வசலாம் இரண்டாவதாக நம் பாவம் மன்னி கேட்க வேண்டும் அஸ்தஹருல்லா அல்லதி லாஇலாஹா இல்லா ஹுவல் ஹையுல் ஹையும் வா இலைஹி மூன்று முறை ஓதிக்கொள்ள வேண்டும் மூன்றாவதாக அல்லாஹுமா அந்த சலாமு அமீத்க சலாமு தபார் யாதல் ஜலாலில் வல்லிக்ராம் என்று ஒரு முறை ஓதிக்கொள்ள வேண்டும் நான்காவதாக சுபஹான் அல்லா முப்பத்தி மூன்று முறை அலம்துல்லா முப்பத்தி மூன்று முறை அல்லாஹு அக்பர் முப்பத்தி மூன்று முறை லாயலாஹா இல்லல்லாஹு வஹாதஹு லாஷரி கல்லஹு லகுல் முல்கு வலகுல் ஹம்து வஹூவா அலா குல்லி ஷெய்யின் ஹதீர் என்று ஒரு முறையும் ஓதிக்கொள்ள வேண்டும் அடுத்ததாக நாம் நமக்கு தெரிந்த எல்லா தஸ்பியும் ஓதிக்கொள்ளலாம் அதில் மிகவும் சிறந்தது சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அசீம் இந்த திக்கிரை நூறு முறையும் ஓதி வரலாம் அல்லது பதினோரு முறை அல்லது முப்பத்தி மூணு முறையும் ஓதி வரலாம் நமக்கு நேரத்துக்கு தகுந்தபடியும் ஓதிக்கொள்ளலாம் ஐவேளை தொழுகையிலும் இந்த திக்கிர் அதிகமாகவும் ஓதி வரலாம் அடுத்ததாக லாஹுவலா வலாகுவத்தா இல்லா இந்த திக்கிரையும் நாம் ஏழு முறை அல்லது பதினோரு முறை அல்லது நூறு முறையும் ஓதி வரலாம் அடுத்ததாக அதிக நன்மையுள்ள சிறப்புக்குரிய திக்கிராகும் இந்த திக்கிரை காலையில் மூன்று முறை ஓதினாலே போதும் அஸ்பி அல்லாஹூ லா இலாஹா இல்லாஹுவா அலேஹி தவக்கல்து ஒஹுவா ரப்புல் அர்ஷில் அசீம் நபி சலலாஹு அலைஹி வசலாம் அவர்கள் துன்பம் ஏற்பட்ட போது இந்த திகிரை கூறிதான் அல்லாவை அழைத்து துவா செய்வார்கள் அவ்வளவு சிறப்புமிக்க மிக்க திக்கிராகும் இது இந்த திக்கிர் காலையில் மூன்று முறை மாலையில் மூன்று முறை கண்டிப்பாக ஓதி வர வேண்டும் அடுத்ததாக நபி சலலாஹூ அலஹி வசலாம் அவர்கள் மிகவும் சிறப்பித்து கூறிய நன்மை அதிக கனமுள்ள எடையுள்ள திக்காகும் இது இந்த திக்கீர் காலையில் மூன்று முறை மாலையில் மூன்று முறை ஓதினாலே போதும் சுபஹான் அல்லாஹி வபிஹம் திஹி அதிகி வரிசா நஃ்சீஹி வஜினத அர்ஷீஹி மமிதாதா களிமாத்திஹி இந்த சிறப்புக்குரிய திக்கீர்கள் காலை மாலை நாம் ஓதி வந்தால் அதிக நன்மை அடையலாம் இந்த திக்கிர்கள் ஓதி வந்தால் கடன் துன்பம் நோய் கவலை அனைத்தும் நீங்கும் நம் தேவைகள் அனைத்தும் நிறைவேறும் இம்மையிலும் மறுமையிலும் நல்வாழ்வு வாழலாம் நம் உடம்பிலும் உடலிலும் உள்ள அனைத்து முசிஃபத்துகளும் நீங்கும் தினந்தோறும் இந்த திக்கிர்கள் நம் காலையில் ஓதி வந்தால் அன்றைய நாள் முழுவதும் அல்லாவின் பாதுகாப்பில் நாம் இருப்போம் தினசரி நாம் இந்த திக்கிர்களை ஓதி அல்லாவிடம் துவா செய்வோம் அல்லாஹ் நம் அனைவரின் துவாவை ஏற்றுக்கொள்வானாக யா அப்பில் ஆலமின் ஆமீன் ஆமீன் சல்லாஹ் ஹலா முஹம்மத் வாலிஹி வசாபிஹி அத்மையின் வல்லஹ்துல் ரப்பில் ஆலமீன் ஆமீன் ஆமீன் இது அல்லாவின் அற்புதங்கள் சேனல் இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹமுது கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அல்லா மிக பெரியவன் அலஹம்துல்லில்லா